ஸ்ரீ கந்தகுரு மேடை நாடகம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ராத்திரி மணி டொக்கிண்டாட்டீங்க. ஓகே.
சுவாமி,
தீர்க்க சுமங்கல்யபவை, தீர்க்க சுமங்கல்யபவை, தீர்க்க சுமங்கல்யபவை.
சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவான என்ன சுவாமி?
அம்மா, ஒரு பெண்ணால் மண்ணிலே பிறக்கின்றார். பிறந்த பெண்ணானவள் கர்ப்பத்தை 300 நாள் சுமக்கின்றார். சுமந்த கர்ப்பமானது மண்ணிலே ஜனனமாகிறது. அவள் ஜனனமான அவள் கன்னியாக பிறக்கிறாள். அவள் கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவடைகிறாள். மங்கை பருவடைந்து ஒரு பெண்ணுக்கு மணவாளனை தேர்ந்தெடுத்து மனப்பந்தல் உறைவன அனைவரும் சேர்ந்து தீர்க்க சுமங்கல்ய பவா என்றுதான் வாழ்த்துகிறார்கள். அதுதான் நான் இன்று உன்னையும் வாழ்த்திருக்கிறேன்.
அப்படியா சுவாமி? நான் எந்த நிலையில இருக்கேன் தெரியுமா?
மஞ்சள் மனமாறாது இப்போது புதிய திருமண தம்பதி இருக்கிறார்.
இறந்து கிடக்க இந்த பிணம் யார் தெரியுமா?
என்னமா சொல்கிறாய்?
என்னுடைய கணவர் சுவாமி.
நமோ நாராயணா. அதிகாலை எழுந்து என் முகத்து நானே விழித்துக் கொண்டேனா? இறந்து போன பணத்திற்கு உயிருக்கு ஒரு பெண்ணுக்கல்லவா தீர்க்க சுமங்கல்யபவா என்று வாக்களித்து விட்டேன். அம்மா, பிறப்பது ஒருமுறை, இறப்பது ஒருமுறை. பிறந்தவன் இறக்கத்தானம்மா செய்கிறான். அவன் அறுவடை காலம் முடிந்து விட்டது. அவனை எடுத்து அடைக்கலம் செய், நான் வருகிறேன். நமோ நாராயணன்.
என்ன சுவாமி, என்னை பார்த்து தீர்க்க சுப மாங்கலி பவான் வாழ்த்துட்டு போறேன்னு போறீங்களே, என்னை வாழ்த்துனீங்களே, அது உண்மைதானே?
அதில் என்ன சந்தேகம்?
அப்படின்னா உயிரை கொடுத்துட்டு போங்க.
நமோ நாராயணா. நான் உயிரோடு போனா நானும் திருநாக சஞ்சாரி. ஈரேழு 14 உலகங்களையும் கண்மூடி கண்டிருப்பதற்குள்ளாகவே உலக பவனி வரக்கூடியவன். இதுவரை 13 உலகம் சென்றேன். ஏதோ இன்று என் விதிவசம் இந்த பூலோகத்தின் வழியாக வந்தேன். நானும் உன்னை வாழ்த்து விட்டேன். ஆனால் என் வாக்கு பொய்க்காது. உன் கணவனுக்கு உயிர் கொடுக்க என்னால் ஆகாது. ஈ எறும்பு எண்ணாயிரம் ஜீவராசிகளை படைத்தாரே என் தந்தை பிரம்மதேவன். ஒருவேளை என் தந்தையால் உயிர் வந்தாலும் வரலாம். உன் பொருட்டு என் தந்தையை அங்கிருந்து இங்கழைத்து வருகிறேன். வரும்போது உஷார் என்று சொல்வேன். மரக்காரன் பாதத்தை பற்றிக்கொள். பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன். நமோ நாராயணன்.
உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூ பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்க்குதம்மா. உச்சி மர தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்க்குதம்மா. பச்சை மண்ண போலதான் பால் மனசு தவிக்குதம்மா, பாக்கு வச்சு பாரிசம் போட்ட பாதையத்தான் வெறுத்ததம்மா. சாமி போட்ட முடிச்சு ஒண்ணு சாதி சானம் பிரிச்சதம்மா.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு. வெத்தலை போல் அழுதம்மா என்னோட மனசு.
ஏழுமலை மீதினில ஆட்சி புரிபவள், படியேறி வரும் பக்தருக்கு காட்சி தருபவள். ஏழுமலை மீதினிலே ஆட்சி புரிபவள், படியேறி வரும் பக்தருக்கு காட்சி தருபவள். பதமலரை நாடுவோம், பாவனியை போற்றுவோம். பதமலரை நாடுவோம், பாவனியை போற்றுவோம். திருமாலின் திருநாமம் என்னாலும் பாடுவோம், பகவான் திருநாமம் பாடுவோம். ஆழ்கடலில் வசிப்பவன் ஆனந்த சயனன்,
ஆனந்த சயன
இரணியனை அழிப்பதற்கு நரசிங்கமானாய், அந்த ராவணனை அழிப்பதற்கு ராமனுமானாய். இரணியனை அழிப்பதற்கு நரசிங்கமானாய், அந்த ராவணனை அழிப்பதற்கு ராமனுமானாய். மாபலியை அழித்தவன் மகாபாரம் முடித்தவன், மாபலியை அழித்தவன் மகாபாரம் முடித்தவன். விண்ணு மண்ணும் ஈரடியை அளந்த மாய கண்ணனா, அளந்த மாய கண்ணனா. ஆழ்கடலில் வசிப்பவன் ஆனந்த சயனன்.
ஆனந்த சயன
மகாவிஷ்ணு உந்தி கமலத்திலிருந்து பிறந்த நான் பிரம்மா தேவர் என்று பெயர் வைத்து ரிக் யஜுர் சாமம் அதர்வணம் என்று சொல்லக்கூடிய 4 வேதங்களை வைத்து சத்தியலோகத்திலே உயிர்களை படைக்கும் தொழிலில் ஈடுபட்டு வருகிறேன். ஆமாம், என்னுடைய மகன் நாரதன் அதிகாலையில் ஓடி வந்தான், நல்லாசை பெற்று சென்றான், மீண்டும் வருகிறான். என்ன காரணம் என்றே தெரியவில்லையே. வரட்டும் பார்க்கலாம்.
நமோ நாராயண. கற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமலையில் பெரும் குடையாவான்.
கடுமலையில் அவன் குடையாவார்
காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமலையில் பெரும் குடையாவான். ஆற்றல் அடித்தால் அழுத கண்ணீரை அங்கே துடைக்கும்
கையாவா
கையாவான். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றார்
பாரதத்தின்
மன்னன்.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் கீதையிலே கண்ணன்.
நமோ நாராயணன். தந்தையே, உங்கள் பொற்பாத கமலருக்கு நாரதன் அநேக நமஸ்காரம்.
என்றென்று நலமோடு இருக்க வேண்டும். நாரதா, அதிகாலையில் ஓடி வந்தால் நல்லாசை பெற்று சென்றாய், மீண்டும் வந்திருக்கிற என்ன காரணம்?
அதிகாலையில் இன்று சந்தியா வந்தனமித்து விட்டு தாயின் தந்தையுமாக ஆட்சி பெற்றுவிட்டு ஈரேழு 14 உலகங்களிலே இதுவரை 13 உலகம் சென்றேன். ஏதோ இன்று விதிவசம் பூலோகத்தின் வழியாக சென்றேன். சென்ற வழியிலே ஒரு அதிசயத்தை கண்டுவிட்டேன்.
அதிசயமா?
ஆமாம் தந்தையே.
அப்பேற்பட்ட அதிசயம் என்ன?
தந்தையே, பூலோகத்திலே ஒரு முள்ளங்கி இரண்டு வழியா போய்க் கொண்டிருக்கிறது. இது அதிசயம்தானே?
அதிசயம்தான்.
நீர்தானே படைக்கக்கூடிய கர்த்தா.
படைக்கும் தொழிலில் ஈடுபட்டவன் நான் தான்.
நமது தந்தைதான் படைத்திருப்பார். சந்தேகம் எனக்கு பிறந்துவிட்டது.
இல்லையே,
அதற்காக தான் அங்கிருந்து விரைந்த சத்தியமாக வந்திருக்கிறேன்.
இப்பேற்பட்ட முல்லை நான் படைத்ததே கிடையாது.
என்ன சொல்லுகிறேன்?
உண்மைதான்.
நீ படைக்கவில்லை என்று சொன்னால் அந்த முள்ளங்கி எப்படி இரண்டு வழியிலே போய்க் கொண்டிருக்கிறது?
அப்படி என்றால் பூலோகம் சென்றது முள்ளியை பார்த்தாதானே அதனுடைய விளக்கம் என்னவென்று தெரியும்.
உண்மை உண்மை. படைத்தவர் சென்று பார்த்தால்தான் நீ படைத்திராய் இல்லையா என்று உனக்கே தெரியும்.
ஆமா,
அப்படி என்றால் பூலோகம் புறப்படலாமே.
தாராளமாக.
நமோ நாராயணன்.
என்ன நாரதா,
தந்தையே, இன்று உன்னை விதிவிடவே இல்லை பாவம்.
என்ன விதிவிடவில்லையா?
நீதானே இங்கு வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது.
ஆமாம்,
அதாவது ஒரு நேரத்திலே நான் திருவாதை திருநாள் என்று சொன்னேன். என் வார்த்தை கேட்டு கைலைக்கு சென்றாய். அங்கு திருவாதையும் அல்ல திருநாளும் அல்ல. பரமனோ படியளக்கு சென்று விட்டார். அவர் அமர்ந்த அரியணை காலியாயிருந்தது. அதில் நீர் அமர்ந்து விட்டீர். அமர்ந்தவுடனே உனக்கு உறக்கம் வந்துவிட்டது. உமா பார்வதி பார்த்தால் பரமனோ படியந்து விட்டு அயற்சியா உறங்கியிருக்கிறார். அன்னவர் நித்திரமங்க செய்யப்படக்காவி அன்னவரும் உன்மடி மீது உறங்கிவிட்டார். பரமனோ படியந்து விட்டு விரைந்து வந்து பார்த்தால் உன் மடி மீது பார்வதி உறங்கியிருக்கிறாள். பரமனுக்கு கோபம் பிறந்து விட்டது. அடி உமா, உனக்கும் இந்த பிரம்மனுக்கு எத்தனை நாள் கள்ள காதல் என்று கேட்டால் பார்வதி கண் விழித்து பார்த்தாள். நின்றிருப்பது பரமன், உறங்கியிருப்பது பிரம்மன். சுவாமி, இது என் தவறல்ல. தங்களுக்கும் 5 சிரம், இந்த பிரம்மனுக்கும் 5 சிரம், இருவரும் ஒரு முகமாய் இருப்பதால் இதில் பரமனா பிரம்மனா தெரியாமல் தவறு சொன்னார்கள். பரமன் கோபம் பிறந்துவிட்டது. தங்கள் 5 சிரத்திலே அன்று ஒரு சிரத்தை கிள்ளி எறிந்தார்.
உன் வார்த்தை கேட்டு கைலாயம் சென்றே ஒரு சிரமே பறி போனது.
இன்று என் வார்த்தையை கேட்டு பூலோகம் வரப்போகிறாய்.
என்ன நடக்க போகிறதோ?
அதை தான் சொல்ல வந்தேன். விதி விடவில்லை.
புறப்பட போகலாம்.
நமோ நாராயணன்.
வார்த்தை கேட்டு மழையில் மட்டும் தூங்க முடியும் நாரதா.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சேன். கொத்தி கொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வந்தேன். கத்தியில கால வச்சு காதல் வழி நடக்க வந்தேன். காட்டாத்து தண்ணியில மீன ஒண்ணு புடிக்க வந்தேன்.
கண்ணிரண்டும் கட்டி கெட்டு கண்ணாடி நான் பார்க்க வந்தேன். ஒத்தையடி பாதையிலே ஒரு சனம் தூங்கையிலே.
ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
தந்தையே, உனக்கு நேரம் நெருங்கிவிட்டது.
என்ன நாரதா, நேரம் நெருங்கி விட்டதா?
ஆமா,
அனைத்து உயிர்களையும் படைப்பவன் நான் நினைக்க நேரம் நெருங்கி விட்டதா?
எதற்கு நேரம் நெருங்கிவிட்டது?
எதற்காக?
நீ படைத்த முள்ளங்கியை பார்ப்பதற்கு நேரம்.
ஓ, முள்ளைங்க பார்ப்பருக்கு.
அதெல்லாம் சொல்ல வேண்டும்.
சரி சரி, புறப்படு.
நான் வரட்டுமா?
வரட்டுமாவா?
உஷார் உஷார்.
சுவாமி
தீர்க்க சுமங்கல்ய பவ, தீர்க்க சுமங்கல்ய பவ, தீர்க்க சுமங்கல்ய பவ.
சுவாமி, என்னை பார்த்து தீர்க்க சுமங்கலி பவான் வாழ்த்துறீங்களே, நான் எந்த நிலையில இருக்கேன் தெரியுமா?
என்ன? ஆமா, புதிய திருமண தம்பதியாக தானே இருக்கிற, அதற்கு என்ன இப்பொழுது?
இறந்து கிடக்க இந்த பிணம் யாரு தெரியுமா?
பிணமா?
ஆமா, என்னுடைய கணவர் சுவாமி.
யார்? என்ன உடைய கணவனா? பெண்ணே, பூலோகத்திலே பிறப்பது ஓர் ஆயிரம், இறப்பது ஓர் ஆயிரம். உன்னுடைய கணவன் இறந்து விட்டான் அல்லவா? எடுத்து அடக்கலை செய்துவிட்டு மற்ற வேலை கவனி, நான் வருகிறேன்.
என்ன சுவாமி, என்னை வாழ்த்துட்டு உயிரை கொடுக்க முடியாதுன்னு சொன்னா எப்படி சுவாமி? உயிரை கொடுங்க சுவாமி.
நாரதா,
நமோ நாராயணம் நாராயணம் நாராயணம்.
இந்த பெண்ணை பார்த்தீரா?
ஓ, இந்த பெண்ணையும் பார்த்து விட்டீரா?
நீ பார்த்தியா இல்லையா?
இதுவரை என் கண்ணால் கூட பார்க்கவில்லை.
நீ பார்க்கவில்லையா?
இதுவரை நான் பார்க்கவில்லை தந்தையே.
நான் பார்த்து விட்டேன்.
பிறகு என்ன?
என்னுடைய பாதத்தை பணிந்தால் தீர்க்க சுமங்கல்ய பவ என்று வாழ்த்து விட்டேன்.
சரி, அது தேவராயணம் உரைக்க வேண்டிய வார்த்தை தான்.
அது சரிதான்பா. அந்த பெண்ணினுடைய கணவனா இறந்து விட்டு இருக்கிறானா, உயிரை கொடு என்று கேட்கிறான்.
நமோ நாராயணா, அவள் கணவனுக்கே உயிர் இல்லையா?
ஆமா,
தந்தை என்ன கேட்கிறார்? கணவன் உயிர் தானே கேட்கிறார், கொடுத்து விடு.
என்னால எப்படி உயிர் கொடுக்க முடியும்?
ஏன் முடியாது?
உயிர்களை படைக்க தான் தெரியுமே தவிர உயிரை கொடுக்க தெரியாது.
ஓ, ஈயரம்பு 8000 ஜீவராசியும் படைப்பாய். ஒரு பெண்ணின் கர்ப்பத்திலே 16 பிண்டங்களை பிடித்து வைத்து இன்னார்க்கு இனியார் என்று எழுதி வைக்க மட்டும்தான் தெரியும்.
ஆமா,
இறந்து போன இந்த பிணத்துக்கு உயிர் கொடுக்கலாகாது.
உயிர் கொடுக்கலாகாது.
தந்தையே, இந்த பிணத்துக்கு உயிர் வரவில்லையே, இந்த இடத்தை விட்டு நீ ஓடி எடுத்து வைக்க முடியாது.
அப்பவே சொன்னடா தந்தையே, நேரம் நெருங்கி விட்டது என்று. சற்று நேரம் நான் சுதாரிச்சிருக்க வேண்டும்.
இப்போது மட்டும் என்ன உயிரை கொடுத்துரு.
நாரதா, இதற்கு ஏதாவது ஒரு உபாயத்தை நீதான் உரைக்க வேண்டும்.
தந்தையே, இந்த பிணத்துக்கு உயிர் வரும் வரை அதோ பாருங்கள், பூலோகத்திலே ஒரு வன்னிய மரம் இருக்கிறது.
வரையில் வன்னிய மரம்
அந்த மரத்தின் பெருமை என்ன தெரியுமா?
என்ன?
ஒருவன் தான் செய்த பாவங்கள் தீர வேண்டும் என்று சொன்னால் அந்த வன்னிய மரத்தை சுற்றி வலம் வந்தாலே அதன் நிழல் பட்டாலே பாவமே பறந்தோடி விடுமா. அது மட்டும் அல்ல, தங்கள் முகத்திலே பிறந்தாரே பிராமணர்கள், அந்த வன்னிய குச்சி எடுத்து சுபகாரியங்களுக்கும் அபகாரியங்களுக்கும் யக்கியத்தை வளர்த்தினார், சுகம் பெறுவார் என்று வளர்த்திருக்கிறார். தங்கள் மார்பிலே பிறந்தாரே சத்திரர்கள், அவர் மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள். தங்கள் துணையிலே பிறந்தாரே வைஷ்ணவர்கள், தன் பொருளை சேகரித்து அடுத்தவருக்கு கொடுக்கக்கூடியவர்கள். தங்கள் பாதத்திலே பிறந்தாரே சூத்திரர்கள், இந்த முக்குலத்தவருக்கு பணிவிடை வேலை செய்யக்கூடியவர்கள். இந்த பிணத்துக்கு உயிர் வரும் வரை அந்த வன்னிய மரத்தில் இருங்க போங்க.
சரி செய்து விட்டு சீக்கிரம் அழைத்து விடு, நான் வருகிறேன்.
பாவி தெய்வம்.
அம்மா பத்மாவதி, எனது தந்தையார் உயிர் கொடுப்பார் என்று பார்த்தேன். அன்னவரும் என்னால் முடியாது என்றே வன்னிய மரத்துக்கே சென்று விட்டார். ஆனால் இன்னொரு இருக்கிறார், என் பாட்ட ஸ்ரீம நாராயண மூர்த்தி. பத்தவதாரத்தில் ததர்மத்தை அழிக்கக்கூடியவர். உன் பொருட்டு அவரையும் விடப்போவதில்லை. அங்கிருந்து இங்கு அழைத்து வருகிறேன். உஷாருக்கு மறக்கால் பார்த்து பற்றுக்கொள். நமோ நாராயண.
வைகுண்டத்தில் அமர்ந்த ஆண்டவன் மாலை பூண்டவன்.
சுலப மாலை பூண்டவன்
வைகுண்டத்தில் அமர்ந்த ஆண்டவன் மாட்ட சுலப மாலை பூண்டவன். ஆலமே உண்ட பிரதாபன்,
அனமே உண்ட பிரதாபன்
ஆலமே உண்ட பிரதாபன். நாட்டிய பஜனை காட்டிட லோலன் வைகுண்டத்தில் அமர்ந்த ஆண்டவன்.
ஆண்டவன்.
நீலாம்பரி மாலை பூண்டவன் எந்த பதரை காட்சி தருபவன்.
பீதாம்பரமாலை பூண்டவள்
நீலாம்பரி மாலை பூண்டவன் எந்த பதரை காட்சி தருபவன். ஆலமே உண்ட பிரதாபன்,
அனமே உண்ட பிரதாபன்
ஆலமே உண்ட பிரதாபன். நாட்டிய பஜனை காட்டிட லோலன் வைகுண்டத்தில் அமர்ந்த
ஆண்டவன்.
இந்த வைகுந்தத்தில் லட்சுமி சமேதராக வாழ்ந்து வருகிறேன். அரக்கரை அடித்து தேவரை காத்து வருகிறேன். அதிகாலை நாரதன் ஓடி வந்தான். என்னுடைய ஆசீர்வாதம் பெற்று சென்றான். மீண்டும் வருடைய காரணம் என்ன தெரியவில்லை. சற்று நேரம் எதிர்பார்க்கலாம்.
நமோ நாராயண.
நாராயண்
கண்ணன் என்னும் மன்னன் எங்கள் சொந்தக்காரன், அவன் காக்கும் தெய்வமாக வந்த நந்தகுமரன், நந்தகுமரன்.
கண்ணன் என்னும் மன்னன் எங்க சொந்தக்காரன், அவன் சொந்தக்காரன், அவன் காக்கும் தெய்வமாக வந்த நந்தகுமரன் நந்தகுமரன்.
கண்ணன் என்னும் மன்னன் எங்கள் சொந்தக்காரன், அவன் சொந்தக்காரன், அவன் காக்கும் தெய்வமாக வந்த நந்தகுமரன், நந்தகுமரன்.
புல்புல் தாரா,
மாடுகளை அவன் மேய்ப்பதிலே ஒரு மந்தைக்காரன், மாடுகளை அவன் மேய்ப்பதிலே ஒரு மந்தைக்காரன், மல்லர் என்னும் வில்லை என்றும் விந்தைக்காரன்.
புல்புல் தாரா. ஆ
மாடுகளை மேய்க்கும் போது மந்தைக்காரன், மல்லர் என்னும் வில்லர் கொண்ட விந்தைக்காரன்.
மாடுகளை மேய்க்கும் போது மந்தைக்காரன், மல்லர் என்னும் வில்லை என்றும் விந்தைக்காரன். ஆழ்வாரடியார் நெஞ்சிலமர்ந்த சிந்தைக்காரன். அவன் ஆழ்வார் அடியார் நெஞ்சில் அமர்ந்த சிந்தைக்காரன். அவன் அறியாத மாந்தர்க்கெல்லாம் விந்தைக்காரன்.
அவனை அறியாத மாந்தர்க்கெல்லாம் விந்தைக்காரன். கண்ணன் என்னும் மன்னன் எங்கள் சொந்தக்காரன். அவன் காக்கும் தெய்வமாக வந்தான் அந்த குமரன், நந்த குமரன்.
பாண்டவர்க்கே தூது சென்ற வேலைக்காரன். பாண்டவர்க்கே தூது சென்ற வேலைக்காரன். பாஞ்சாலி துயர் தீர்த்த சேலைக்காரன்.
பாண்டவர்க்கு தூது சென்ற வேலைக்காரன், பாஞ்சாலி துயர் தீர்த்த சேலைக்காரன்.
பாண்டவர்க்கே தூது சென்ற வேலைக்காரன். பாஞ்சாலி துயர் தீர்த்த சேலைக்காரன். பார்ப்பவர் கண்ணுக்கெல்லாம் லீலைக்காரன். அவன் பார்ப்பவர் கண்ணுக்கெல்லாம் லீலைக்காரன். அங்கு பக்தர் போற்றும் திருவரங்கம் சோலைக்காரன்.
பக்தர் போற்றும் திருவரங்க சோலைக்காரன். கண்ணன் என்னும் மன்னன் எங்கள் சொந்தக்காரன், அவன் சொந்தக்காரன். காக்கும் தெய்வமாக வந்த நந்த குமரன், நந்த குமரன். கண்ணா கண்ணா.
பச்சைமா மலை போல் மேனி, பச்சைமா மலை போல் மேனி, பவளவாய் கமலச் செங்கல்.
அச்சுத அமரரேரே ஆயத்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போ இந்திர லோகமாளும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமானகருளானே.
தாத்தா, உன் பொற்தாமரை பாதங்களை நாரதன் அநேக நமஸ்காரம் தாத்தா.
நாரதா, மனப்போல் வாழ்ந்தா மனப்போல் வாழ வேண்டும். ஆமாம், அதிகாலை ஓடி வந்தாய், என்னுடைய ஆசீர்வாதம் பெற்று சென்றாய். மீண்டும் வர காரணம் என்ன நான் தெரிந்து கொள்ளலாமா?
அதிகாலை எழுந்து லட்சுமி சமேதராக தங்கள் ஆசை பெற்றுவிட்டு இன்று பூலோகத்தின் வழியாக சென்றேன். சென்ற வழியே ஒரு பெண்ணை பார்த்து விட்டேன்.
பிறகு என்ன நடந்தது?
பார்த்தது மட்டுமல்ல, ஒரு கேள்வி கேட்டு விட்டான்.
உன்னை பார்த்து கேள்வி கேட்டாளா? என்ன கேள்வி கேட்டார்?
கேட்டாலே ஒரு கேள்வி.
என்ன கேள்வி?
கொடுத்தவன் விழிக்கிறான், அடுத்தவன் சிரிக்கிறான். என்னை பார்த்தவன் கேட்கிறான்.
ஏன் பதில் சொல்ல வேண்டித்தானே?
எனக்கு என்ன தாத்தா தெரியும்? கேள்விக்கு விடை தெரியுமளவர்க்கா படித்திருக்கிறேன். விடை தெரியாமல் தான் அங்கிருந்து விரைந்து வைகுந்தம் வந்திருக்கேன். தங்களுக்கு தெரியும் என்று.
அப்படியா நாரதா, சற்று எனக்கு அவகாசம் தேவை, சிந்தித்து உனக்கு நான் பதில் சொல்லுகிறேன்.
உண்மை உண்மை.
நாரதன் கேள்விட்டான், என்னவா இருக்கும்? கொடுத்தவன் விழிக்கிறான், அடுத்தவன் சிரிக்கிறான், சிக்கலாக இருக்கிறது.
சிக்கலுக்கு தானே வாதாடுங்க.
சிக்கலுக்கு தான் வாதால் போட்டுக் கொண்டிருக்கிறது. <laughs>
தாத்தா தாத்தா
நாரதா, சிந்தித்து பார்த்தேன், இந்த கேள்விக்கு விடை எனக்கு தெரியவில்லை அப்பா.
தாத்தா, தங்களுக்கு தெரியாத உலகத்திலே ஒன்றுண்டா? உன்னை பார்க்கின்ற பாமர மக்கள் எல்லாம் பேசிக் கொள்கிறார்கள். நீ ஒரு துளசிமணி மார்பனை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உன் கழுத்தில் இருப்பது துளசிமணி மாலையா இல்லை பெண்ணா என்று எனக்கு தானே தெரியும். பாதாளபுரியிலே ஜலேந்திர சூரிய மனைவியோ பிருந்தாவதி. பிருந்தாவதி அழகிலே திறந்தவளை சொன்னேன். ஆனால் உன் பெண்ணுனா உன் கண்ணுக்கே ஆகாது.
உண்மை உண்மை.
விரைந்து பாதாளபுரிக்கு சென்றாய். அந்த அழகு வாய்ந்த பெண்ணை பார்த்த போது உனக்கு காமம் கரைபுரண்டு ஓடியது. நீ காமத்தால் கட்டி அணைய நினைத்தாய். அந்த பெண் உரைத்தார். அரக்கனுக்கு மனைவியாயிருந்த போதும் அடுத்தவருக்கு நான் இன்பத்தை தரமாட்டேன் என்று உரைத்தாள். விட்டியாயா நீ காமத்திற்காக கட்டி அணைந்தாய். அவள் கற்பின் மகிழ எரிந்து சாம்பலாகிவிட்டாள். எரிந்த சாம்பலை விட்டியா நீ? காமத்திற்கு கண் இல்லை என்று சொன்னால் உன்னையல்லவா சொல்ல வேண்டும். அந்த சாம்பலில் விழுந்து புரண்டு கொண்டிருக்கிறாள். பிருந்தா பிருந்தா பிருந்தாவென்று பித்து வெறிபிடித்தவள்
பிறந்தா என்று அழைத்தேன்.
எடுத்தவாறு ஜென்மத்தை. சரி, பார்த்தார் முக்கன்மூர்த்தி. மைத்துனர் காமத்திற்காக ஒரு சாம்பலை விழுந்து புரண்டு கொண்டிருக்கிறாரே. அவர் அங்கிருந்து விரைந்தோடி வந்து அந்த சாம்பலை ஒருங்கிணைத்தே சேர்த்து அதிலே தாவடு என்று சொல்லக்கூடிய ஒரு துளசி செடி வைத்து உன் கழுத்திலே துளசி மணி பாட்டை போட்ட போதுதான் உன் காம பித்தே தீர்ந்தது. பார்க்கின்ற பாமர மக்களுக்கு என சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நான் நிற்கும் இடமெல்லாம் பிருந்தாவனம் என்று உரைக்கிறாய். ஆனால் உன் கழுத்திருப்பு பிருந்தா என்று யாரிடம் சொல்வதில்லை. உன்ன மாதிரி ஒரு கபட நாடக சூத்திரி இந்த உலகத்திலே ஒருவரும் கிடையாதியா.
நாரதா, என் புகழை எனக்கு என்ன தெரியும்? மற்றவர்கள் எடுத்து சொன்னால்தான் மக்களுக்கு புரியும். அதனால் தான் நாரதன் என்று உன்னை இருக்கிறாய்.
அப்படியா?
<laughs> ஆமா, கேள்வி கேட்டால் அந்த பெண்ணை நான் பார்க்க வேண்டுமே.
சரி விடு. உண்மை உண்மை. கேள்வி கேட்டவள் எங்க இருக்கிறார் தெரியும்?
எங்கே?
பூலோகத்தில் இருக்கிறார்.
அப்படியா?
அவளை பார்க்க வேண்டும் அல்ல?
ஆமா, பார்த்தால் தானே விடை கிடைக்கும்.
ஆமா ஆமா, கிடைக்கும் கிடைக்கும்.
புறப்படு போகலாம்.
புறப்படலாமா?
ஆகட்டும்.
நமோ நாராயண.
நாரதா, ஏன் நின்று விட்டாய்? என்ன தயக்கம்? விளக்கம் எனக்கு தேவை.
தாத்தா, கடைசி காலத்திலே விடியற் காலையிலே, ஐயோ பாவம், வைகாசி மாதத்திலே கொட்டும் மழையிலே பூலோகம் வரப்போகிறாய்.
நாரதா. ஆமா,
அங்கு என்ன நடக்குமோ என்பதற்காக தான்.
நடப்பதெல்லாம் நன்மைக்கு. புறப்படு போகலாம். கரை ஏறிவிட்டோம்.
புறப்பட்டவா. நமோ நாராயண, நமோ நாராயண. தாத்தா
நாரதா, எவ்வளவு தொலை இருக்குது நாரதா, காலெல்லாம் வலிக்கிறதப்பா.
தாத்தா, உனக்கும் நேரம் நெருங்கிவிட்டது.
நாரதா, என்னப்பா சொல்லுகிறாய்? என்னை பயமுறுத்துகிறாயே நாரதா.
நான் இருக்க வரை நீ பயப்படாதே. நான் வரட்டுமா?
சென்று வா, சென்று வா.
உஷார் உஷார் உஷார்.
சுவாமி, என்ன வாழ்த்துங்க.
தீர்க்க சுமகலி பவ, தீர்க்க சுமகலி பவ, தீர்க்க சுமகலி பவ.
சுவாமி, என்னை பார்த்து தீர்க்க சுமங்கலி பவான வாழ்த்துறீங்களே, நான் எந்த நிலையில இருக்கேன் தெரியுமா?
ஆமா, பூவோடு பொட்டோடு பூசு மஞ்சளோடு புது தம்பதியாக காட்சியளிக்கிறாய்.
இறந்த கிடக்கிறது பெரும் யார் தெரியுமா?
யார் இந்த பெண்ணும்?
என்னுடைய கணவர் சுவாமி.
உடைய கணவரா? அப்படியானால் ஆமா,
பார்த்துனீங்கல்ல, உயிரை கொடுங்க.
பருபாய் நாரதன் வம்பில மாட்டி விட்டான் நாசக்காரன். பெண்ணு இறந்தவன் இறந்தவன் தான், இவனை தூக்கி அடைக்கலை செய், நான் வருகிறேன்.
என்ன சுவாமி, என்னை பார்த்து தீர்க்க சுப மாங்கலி பவான வார்த்துட்டு உயிரை கொடுக்க முடியாதுன்னா எப்படி சுவாமி?
நான் அறக்கரை அடித்து தேவரை காற்பேனே ஒழிய இறந்து போன படத்துக்கு என்னால் உரு கொடுக்க முடியாது. நாரதா, அப்பா நல்லவனே.
நமோ நாராயண். உன்னை விடவா? என்ன தாத்தா?
நாரதா, இந்த பெண்ணை பார்த்தாயா?
ஓ, இந்த பெண்ணையும் பார்த்து விட்டீரா?
பார்த்தேனே.
தங்களுக்கு தான் 10,847 பெண்மணிகள் உலகத்திலோ ஒருவரை விட மாட்டீரா? தங்கள் கண்பட்டாலே கர்ப்பமே உண்டாகிவிடும். இப்போது பார்த்தால் இவள் கர்ப்பமாக தவிர்க்கால் போய்த்திருக்கும்.
இது எனக்கு தேவைதானா நாரதா?
இல்லை தாத்தா, உங்கள் கூர்மையான பார்வை அப்படி.
ஓ, இருக்கட்டும். இறந்து கடுப்பிட கணவனாம் என்னை உரு கொடுக்க சொல்றான், என்னால் எப்படி முடியும் நாரதா?
அதைத்தான் சொல்ல வேண்டும். நமோ நாராயணா, அவள் கணவனுக்கு உயிரில்லையே.
இல்லையாமே
தாத்தா அவள் என்ன கேட்கிறாள்? கணவன் உயிர்தானே கேட்கிறாள், கொடுத்து விடு.
நாரதா. நான் யார்? அறக்கரை அடித்து தேவரை காப்பேன ஒழிய இறந்து போன பிடத்துக்கு என்னால் உரு கொடுக்க முடியாது.
அதர்மத்தை அழித்து தர்மத்தை காக்கும் கடவுள்.
ஆமா,
ஆனால் இந்த பிணத்துக்கு உயிர்க்கலாகாது.
என்னால் ஆகாது.
இந்த பிணத்துக்கு உயிர் வரவில்லையே, இந்த இடத்தை விட்டு நீ ஓடி எடுத்து வைக்க முடியாது.
என்னப்பா சொல்கிறாய்?
உண்மையைத்தான் சொல்கிறேன் தாத்தா.
எப்படி?
இந்த பிணத்துக்கு உயிர் வர வரை அதை வாருங்கள். பூலோகத்திலே ஒரு புன்னை மரம் இருக்கிறது. அந்த மரத்தின் பெருமை என்ன தெரியுமா?
என்ன
தோபகத்திலே கோபித்திரி பெண்கள் அனைவருமாகவே யமுனையிலே நீராடச் சென்றார். நீராட சென்ற பெண்கள் என்ன செய்தார்கள்? ஆடையை விட்டு கரையிலே வைத்துவிட்டு புன்னை மரத்து மேல் இங்கே குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீ அங்கிருந்து விரைந்தோடி வந்தாய். அந்த ஆடை அணிகள் எடுத்து சென்று புன்னை மரத்து மேல் உட்கார்ந்து புல்லாங்குழலை வாசித்துக் கொண்டிருந்தேன். கோலோசை கேட்ட பெண்கள் கண்விழித்து பார்த்தார்கள். கரையிலே ஆடை இல்லை. கண்ணா கவல கண்ணா, நந்தநந்தனா வைகுந்த வாசவா வாசுதேவா என்ற ஆடையை கொடி என்று கேட்கிறார்கள். பரந்தாமா, பெண்களுக்கு நீ ஆடையை கொடுத்திருக்கலாம், நீ என்ன சொல்கிறாய்? பெண்களே, நீங்கள் அனைவரும் கரையேறி வந்து இருகரத்தை கூப்பி தலைக்கு மேல் வணங்கினார். பெண்கள்லாம் நிர்வாணத்தோடு குளிக்கிறாங்க. எதற்கு தாத்தா அந்த லீலை? எந்த ஒரு பெண்ணாக மண்ணிலே பிறந்தாலும் அவள் நீச்சல் ஆடை இல்லாமல் குளிக்கிற பாடத்தை புகட்டுவதற்கு அப்படி ஒரு நாடகத்தை துவாபரகத்தில் நடத்தினீர். உன் லீலை பற்றி எனக்குத்தானே தெரியும். நீ சின்னஞ்சிறு குழந்தையா இருந்த போதே கண்ண பரமாத்மா யமுனையிலே குளித்துக் கொண்டிருக்கிறாய். குளிக்கின்ற போது கோபித்து பெண்கள் பார்த்தார்கள். குறும்புதனத்துக்கு நீச்சல் ஆடை எடுத்து விட்டார்கள். நீ நீச்சல் ஆடை இல்லாமலேயே யமுனையில் இருக்கிறாய். அந்த புறத்திலே பாஞ்சாலி பார்த்து விட்டார். அண்ணனோ நீச்சல் ஆடை இல்லாமல் இருக்கிறார். அவர் மானத்தை காக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் அணிந்திருந்த ஆடையிலே ஒரு முழத்துண்டை கிழித்து உன்மானத்தை காத்தார். அன்று துரியோதன சபையிலே துச்சாதனன் துயில் உயர்ந்த போது பாஞ்சாலிக்கு மலை போன்ற சேலையை கொடுத்து மலையிலவோ சேலை கொடுத்து மானத்தை காத்தாய்.
உன்னை
உன்னிலே சொல்லும் போது ஒரு யுகமும் போராது, மறு யுகமும் போராது. இருந்த போதிலும் இந்த பிணத்துக்கு உயிர் வரும் வரை அந்த புன்னை மரத்துக்கு மேலே ஏறாமலே புன்னை மரத்துக்கு கீழே உட்கார்ந்திருக்கு.
நாரதா, விதி யாரப்பா விட்டது? விதிதானே நம்மளை சுயல வைக்கிறது. நான் வரட்டுமா?
வருந்தாதே தாத்தா, எல்லாம் அவன் செயல்.
சென்று வருகிறேன்.
நீ இருக்கும்போது எனக்கு என்ன பயம்?
எனது பாட்டர் ஸ்ரீமநாராயண மூர்த்தி அன்னவராவது உயிர் கொடுப்பார் என்று பார்த்தேன். அன்னவரும் என்னால் முடியாது என்றே புன்னை மரத்துக்கே சென்று விட்டார். ஆனால் இன்னொரு இருக்கிறார்.
யாரு?
ஈயரம்பு எண்ணாயிரம் ஜீவராசிக்கு படியளக்கும் பரமன். உன் பொருட்டு அவரையும் விடப்போவதில்லை. அங்கிருந்து இங்கு அழைத்து வருகிறேன். வரும்போது உஷார்ந்து சொல்வேன். மறக்காமல்.